Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து family Tour தான் போகிறோம். காலையிலேயே வந்து பொங்கல்லாம் வச்சுட்டு ஒரு பத்தரைக்கு வந்து கிளம்புனோம். இப்போ வந்து பக்கத்தில் நிறைய மாதா கோயில் இருக்குது, அதை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஊருக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊர் வந்து உவரி. இங்கே வந்து கோயில் வந்து கப்பல் ஷேப்பில் தான் கட்டியிருக்காங்க. இதுக்குள்ளே தான் வந்து மாதா இருக்காங்க. இந்த கோயிலை வந்து நான் வந்து ஃபஸ்ட் டைமாக தான் பார்க்குறேன். காலையில் ஒரு பத்தரைக்கு வந்து வண்டியில் கிளம்புனோம். இங்கே வர்றதுக்கு வந்து ஒரு பன்னெண்டரை ஆயிடுச்சு. இங்கே உள்ள மாதா வந்து செல்வ மாதா.
சின்ன கையில் பெரிய அண்டால வச்சு.
காண. என்னது?
இங்கே வந்து கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து கடல் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து நிறைய போட்டு, குட்டி குட்டி போட்லாம் வந்து இருக்குது. கடலுக்கு போகிறவங்க போட்டு போல்.
ஹரியானா கடலுக்கு போவோம். தாத்தா கூட்டு போகிறோம் இல்லையா? மீன் காட்டுறோம் இல்லையா? மீன் காட்டுறோம், குட்டி மீன். ஒரு ஊர்லேயும் நீங்கள் இவ்வளோ போட்டீங்கன்னா அப்போ மறு ஊருக்கு
வாங்க.
அப்புறம் பக்கத்துலேயே வந்து மாதா இருந்தாங்க. அந்த மாதா வந்து மூணு மாதாவாக இருந்தாங்க.
சொல்லி பேசிட்டாப்புல. அந்த தான் எனக்கு சேர்ந்து போயிட்டு அந்த பிள்ளைய நம்ம திட்டி வாங்கி கொடுக்கணும் தெரிஞ்சு வேறு வார்த்தை சொல்லி போயிட்டானே இதாக இருக்கும்னு சொல்லி அவங்க கையிலே கொடுத்துட்டாதான். ஆமாம்.
சுத்தமா இருக்குன்னு மாதா.
அப்புறம் இந்த கோயிலில் வந்து சாப்பிட்றதுக்கு, சமைச்சு சாப்பிட்றதுக்குலாம் தனியாக வந்து இடம் இருக்குது. இப்போ அங்கே தான் வந்தோம், சாப்பிட்றதுக்காக வந்தோம்.
நான் மாத்திரை படுறதாலும் சாப்பிட வேண்டியதா இருக்கு.
இன்றைக்கி வந்து பொங்கல்னால எல்லார் வீட்லேயும் சாம்பார், சோறு. எங்கள் வீட்டில் வந்து இட்லி, சாம்பார், சட்னி, சக்கரை பொங்கல் எல்லாமே சாப்பிட்டோம்.
அடுத்து இப்போ வந்திருக்கிற கோயில் வந்து மணல் மாதா கோயில். கோயிலுக்கு முன்னாடி வந்து இந்த பெரிய கொடிமரம் இருக்கு. இந்த கோயிலில் வந்து ஃபுல்லாவுமே செம்மணல் தான்.
சரிதா?
எங்க
எனக்கு பார்த்தா நல்லா இல்லையா இருக்கும்.
இதான் கோயிலா? எதுக்கு அங்க மேல போகாம கீழே இறங்குறிய? மணலுக்குள்ள இருக்கிறது போலண்ணே. சரி சரி.
இது இதில் ஏகப்பட்ட வீடுகள்லாம் அழிஞ்சிருக்கு.
ஆ
கோயில் மட்டும் எடுத்துருக்காங்க.
சரி சரி.
இந்த கோயில் வந்து மணலுக்குள்ளே தான் இருக்கு.
மண்ணுக்கே கெட்ட.
அடுத்து கோயிலுக்கு மேலேயே வந்து ஒரு படி போகுது. இந்த படி வழியாக போனோமாக்கும் ஒரு சிலுவை இருக்கு. இந்த சிலுவையை வச்சு தான் இங்கே வந்து மாதாவை கண்டுபிடிச்சதா சொல்றாங்க.
இதுதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் மாநில எடுத்தது.
ஆ
ஓகே ஓகேவா?
பயமா இருக்குல்ல இது நடக்க?
பயமா இருக்கா? இவ்வளவு கருப்பட்டி பாவம் கருப்பட்டி பாவம் கடுக்கா சுண்ணாம்பு. நிங்கிட்டு பாரு, பாட்டி போட்டா இருக்க பாரு. இல்லை இங்கே பாரலாம், இல்லை இங்கே பாரலாம்.
ஆ இது அழகா இருக்கு.
கலக்கிட்டோனே.
ஐயோ வைக்க கூடாது.
மீன் பாப்பாமா எங்க எங்க இருக்கு கடல்? கடல் எங்க இருக்கு மாப்பிள? அங்க அடுத்த ஊர் போறோமே, அங்கதான் கடல் இருக்கும்னா அங்கதான் நம்ம குட்டி மீன் பார்த்தோம். அரச மரம்னா என்ன சிக்னலையா இருக்கும்.
ஆலமரம். இதுதான் ஆலமரத்தோட விழுது.
ஏ வாங்க, நேரத்துக்கு உனக்காதே வாங்க.
இந்தா இந்தா இருக்கு பாப்பா. இது பூரா விழுது. மரம் தூர்ல இருந்து வளராதோ?
தலை இல்லாத ஒரு மனிதன் இதுதான். தலை இல்லாத மனிதன் ஒன்றுதான்.
தலை இல்லாததா?
தலை இல்லாத மனிதன் ஒன்றுதான்.
பெரிய ஆளு பூரா சொல்லி வச்சிருக்காங்க, இந்த மரத்துக்கு மட்டும் தூர் இருக்காது, வேற தான் இருக்கும்னு சொல்லி.
ஆ.
ஆமா,
கால் இல்லாத மனிதன் இவன் தான்.
இது வந்து எப்படின்னா மேலே இருந்து வேறு மாதிரி விட்டா அங்கேயும் ப- படுத்துடும்.
தலையும் கால் இல்லாத ஒரு மனிதன் இவன் தான்.
அதனால ஒரு மொத்த மரங்க மாதிரி சாயாது.
முன்னாடி தானே கண்ணு.
ஏய், இது என்னது? கண்ணாடியா? ஏ, நான் தெரியல, நான் தெரியல. ம், தெரியுறேன் தெரியுறேன். போட்டோ எடு.
அப்புறம் இங்கே வந்து தியான மண்டபம் இருக்குது. இப்போ வந்து வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால உள்ளே யாரையுமே விடலை.
எது?
ஆ, ஆமா, ஆத்துக்காடுது.
ம்.
அப்புறம் இப்போ வந்திருக்கிற ஊர் வந்து மணப்பாடு. இங்கே எப்போவுமே ஃபெஸ்டிவல் டைமுக்கு வந்து எப்போவுமே கூட்டமாகவே இருக்கும். இங்கே வந்து கோயில் வந்து நடுவில் இருக்கும், சுற்றி வந்து கடல் இருக்குது. இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே வந்து நிறைய படங்களை வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. சிங்கம், இயற்கை இந்த படங்கள்லாம் இந்த வந்து சர்ச்சு வந்து இருக்கும்.
கடல்ல பாத்தீங்களா?
காத்து. எப்படி எங்க போறிய? இது
இங்கே கோயிலுக்கு பக்கத்தில் வந்து பெரிய சிலுவை இருக்குது.
ஏம்மா காத்து.
எங்க எதையும் பார்த்துக்க முடியும், எங்க வந்து நான் வெளியே
இந்த கோயிலில் வந்து மெயின் வாசல் வந்து திறக்கல, சைடு வாசல் வழியாக தான் இப்போ வந்து கோயிலுக்குள்ளே போகிறோம்.
ஆமா,
இயேசுவோட சிலுவையை தான் இப்போ வந்து தொட்டு கும்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து சவேரியார் மண்டபத்தை தான் பார்க்க போகிறோம்.
எனக்கு தெரிஞ்சு அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. மாப்பிள்ள அந்த வரது மீன் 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 மீனுங்கிற அவன் எங்க எங்கன்னு கேட்கறான். நான் என்ன தெரியுது
இதா இருக்குல்ல சவேரியார் கோயில்.
எப்ப
ம், நல்லா இருக்குல்ல. படுத்து தூங்கிடலானுமா?
உங்கம்மா
ஆ, நல்லா இருக்கு. வெள்ளை வெள்ளேர்னு இருக்கு மணல். கீழே இறங்குங்க, இங்கிட்டு வாங்க. கீழே கீ இப்படி இப்படி போகணுமா?
எங்க ஆணி புடுங்கி போட்டு
ஆமா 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 ஆமா.
இவர் கிணறு பார்த்தீங்களா, அவர் கையார தோண்டினாராம்.
ஆ,
அவரே தோண்டுதான்.
அடுத்து இங்கே வந்து புனித கிணறு இருக்குது. இந்த தண்ணியை வந்து எல்லாருக்குமே அள்ளி கொடுக்குறாங்க.
புரியுதா?
குடிங்க, கொண்டாங்க.
நாங்க உப்பு கேட்க நீ இல்லை பாப்பா, நமக்கு தண்ணி தரேன்.
இங்கே வந்து கடல் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். இந்த சைடு வந்து அலை வந்து ரொம்ப வேகமாக இருக்குது. இன்னொரு சைடு கடல் வந்து ரொம்பவே அமைதியாக இருக்கும்.
எனக்கு பார்த்தா
ஆ ஜில்லுன்னு இருக்குல்ல ரொம்ப.
போங்க. ஏட்டியா என் மாப்பிள்ளைக்கு தர முடியும், உனக்கு கொஞ்சம் கூட இல்லையா? ஆ அந்த சைடு இருக்கு தாத்தா மீன் காட்டுன சரியா?
இப்போ வந்து லைட் ஹவுஸை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து பத்து ரூபா டிக்கெட் வாங்குறாங்க.
தாத்தா வேட்டியை உறிஞ்சி விட்டுட்டாள, நம்ம டவுசர் போட்டான். எரிச்சலா இருக்குடா உன் பாட்டி இருக்குன்னு டவுசர்.
தெரிய மாட்டேங்குது.
என்ன பாரு.
இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமாக வந்து லைட் ஹவுஸில் ஏறினேன். படியும் குட்டி குட்டியாக இருக்குது. ஒரு ஆள் ஏறினா ஒரு ஆள் இறங்க முடிய மாட்டேங்குது. சின்ன சின்ன படியாகவும் இருக்குது. படியும் நிறையா இருந்தது. இங்கே லைட் ஹவுஸ்லேருந்து பார்க்கும்போது ஃபுல்லாக எல்லா ஏரியாவுமே அழகாக தெரியுது.
இங்கேருந்து பார்த்தா அழகா தெரியுதுன்னு.
மேல இருந்து விழுந்தோம்னா எப்படி இருக்கும்?
அவ்வளவுதான். வாங்க. பார்த்துட்டு இருக்கு.
இங்கே வரையுமே ரொம்ப காற்றா இருந்தது. இப்போ வந்து மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால நாங்கள் வந்து இப்போ வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறோம். மழை இல்லட்டா கொஞ்சம் நேரம் இங்கே இருந்திருப்போம். மழை வேற வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால இப்போ வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம்.
ஆ எப்பா புயல் காத்து. இங்கதான் புயல் வரும் போல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னம்மா?
ஆ பெரிய முயல் வரும், முயல் வருது முயல்.
அப்போ அப்ப எப்படி?
அடுத்து இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து அமளி மாதா கோயிலுக்கு தான் வந்தோம்.
ஆள் இருக்கணும். நீ போன போப்ப. ஓகே.
அண்ணன் கீழே, இந்த கீழே படியில இறங்குங்க.
அட போதும், செல்ல வச்சு எடுக்க முடியல பூரா போடி.
என் செல்லு நல்லா கிளியரா தெரியும். ராமக்கா செல்லு தான் நல்லா தெரியும்.
அதை எப்படி கிளைமேட் நல்லா இருக்கும் பாரு, எடுத்து பாரு நல்லா இருக்கான்னு.
நல்லா. ஏ ஆமா ஆமா.
சைனா மாடலுக்கு இருக்கு இல்லையா?
இதோட இந்த வீடியோ அவ்வளவுதான். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.